கிராம தலைவர்கள் ஒன்று கூடி வீதி வழியாக கம்மெத்தவுக்காக இவ்வாறு பயணித்தனர். புத்தளம் ஆனமடு மாமுனுகம தக்ஷிலா ஆரம்ப பாடசாலைக்கு இந்த நினைவு பரிசு கிடைத்தது. பிள்ளைகளின் மகிழ்ச்சி. விவசாயமே இவர்களின் ஜீவனோபாயம். பாடசாலைகளில் உள்ள குறைபாடுகளோ ஏராளம். குடிநீரின்மை இங்குள்ள பாரிய பிரச்சினையாகும். நூலகம் ஒன்றை அமைப்பது கூட கனவாகவே இருந்தது. பாடசாலை அதிபர் இந்த பிரச்சினைகள் குறித்து கம்மெத்தவுக்கு அறிவித்தார். கம்மெத்தவுக்கு நெக்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தின் முழுமையான ஒத்துழைப்பு கிடைத்தது. கனவு நனவானது. கம்மெதவின் தலையீட்டுடன் நூலகத்திற்காக மாத்திரமின்றி குடிநீர் திட்டத்துக்கான அடிக்கலும் மகாசங்கத்தினரின் ஆசீர்வாதத்துடன் சுபவேளையில் நடப்பட்டது. ஆனமடு கூட்டுக்கல்வி பணிப்பாளர் P L M Chandrika, Next Manufacturing நிறுவனத்தின் உற்பத்தி பிரிவு பணிப்பாளர் டேவிட் ரே, நிறுவனத்தின் மனிதவள பிரிவின் பொது முகாமையாளர் பாரத் அமரசிங்க, நவகத்தேகம கிளையின் மனிதவள பிரிவின் முகாமையாளர் Niroshan Bandara, news first digital மற்றும் நியூ மீடியா முகாமையாளர் ஜனித மெண்டிஸ், ஆனமடுவு உப போலீஸ் அத்தியட்சகர் சமான் பிரியந்த, மாமுனுகம தக்ஷிலா ஆரம்ப பாடசாலையின் அதிபர் கிட்சிரி விஜயரத்ன, கம்மத பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரள உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். கிராமத்திற்காக ஏதேனும் செய்ய வேண்டுமெனின் கிராம மக்களுக்கான அரணாக இருந்து முன்வரும் கம்மெத்த. வெகு விரைவில் இந்த திட்டம் மாணவர்களுக்கு கையளிக்கப்படும். அன்று நாமும் வருவோம். கம்மெத்த, நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.